Hello friends, welcome to Pondy Namma Veetu Channel. இன்றைக்கி நம்ம வீட்டு சேனலில் நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த சம்மர் ஸ்பெஷலுக்கு வந்து தேக்கடி டு மூணார் இந்த ரெண்டு இடம் தாங்க நாங்கள் சுற்றி பார்க்க போனோம். நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து தேக்கடிக்கு மூவ் ஆகும் போதே நம்மளுக்கு தெரியுது, மலையோட அமைப்பே வந்து நம்ம தமிழ்நாட்டு எல்லையில் பார்த்திங்கன்னா எல்லாமே வெயிலில் வந்து மலையெல்லாம் காஞ்சி போய் அந்த பச்சைத்தன்மையே இல்லாத ஒரு இடமா இருக்கும். அதே நம்ம வந்து அந்த மூணாறு கிட்ட நம்ம உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசுமையாகவும் அந்த வெதர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கிறத நம்ம கண் கூடாகவே பார்க்கலாம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு இந்த ட்ரிப்பு. நாங்கள் நைட் ட்ராவல் பண்ணதுனால பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு வெயில் தெரியலங்க. காலையில் வெயில் ஏற ஏற தான் அதோட வெயிலோட தாக்கம் அதிகமாக தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்து மலை பிரதேசங்களுக்கு போகும்போது நம்மளுக்கு ஒரு ஜாலியாகவே இருக்கும். அதுவும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நம்ம ஃபேமிலி சர்க்கிள், நம்மளோட கூட இருக்கிறவங்க எல்லாரோட சேர்ந்து போகும்போது ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் இப்போ வந்து தேக்கடியில் வந்து ரோஸ் பார்க்குக்கு தான் போயிருக்கோங்க. இந்த ரோஸ் பார்க்கு பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உள்ளே வந்து நார்மலான கட்டணம் வந்து ஒரு 50 ரூபாயில் தான் இருக்கும். அதுவே நம்ம வந்து அங்கே உள்ளே இருக்கிற ரைட்லலாம் போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியான ரேட்டு தான். உள்ளே என்ட்ரன்ஸ் பார்த்த உடனே ஒரு தாமரை குளம் மாதிரி ஒரு அழகான ஒரு போட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த இடத்துல போயிட்டு நிறைய ஸ்டில்ஸ் எல்லாம் நாங்கள் கேதர் பண்ணிக்கிட்டோம். அந்த போட்லேயும் போய் உட்காந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தாமரை மலர்களும் மலர்ந்துருந்துச்சு. அதை தாண்டி கொஞ்சம் போனீங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் கார்டனிங் வரும். இந்த கார்டனிங் பார்த்திங்கன்னா நல்லாவே பச்சையாக எல்லாத்துக்கும் ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஏற்ற இடம் தாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே நிறைய விலங்குகள், அனிமல்ஸ் வந்து ஒரிஜினலாக நிற்கிற மாதிரி வந்து ஸ்டாச்சூஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு ஏற்ற இடம் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா குழந்தைங்கள் விளையாடுற சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகள் விளையாடுற அந்த லேடர், அந்த சறுக்கு மரம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஊஞ்சல், இந்த மாதிரியான அமைப்புலாம் வந்து நிறையவே வச்சுருந்தாங்க. குழந்தைங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. என்ன தான் வெயில் அதிகமாக இருந்தாலும், ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா மூணாறுலேயே வெயில் தாங்க. ஆக்சுவலாக நம்ம சம்மரில் வந்து இந்த தேக்கடி மூணாறு அவ்வளோ போகக்கூடாது. இருந்தாலும் எங்களுக்கு இந்த டைம் தான் வந்து ஸ்கூல் வெக்கேஷன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜாலியாக போனோம். குழந்தைங்களும் எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி எல்லா ரைட்லேயும் போய் சுற்றி பார்த்தாங்க. நடுவுலே பார்த்திங்கன்னா நிறைய மரங்களும் கொடிகள் செடிகள் இருந்துச்சு. இங்கே ஒரு செடியை நான் சொல்கிறேன் பாருங்கள். இதை பார்க்குறதுக்கே ஒரு வவ்வால் தொங்குற மாதிரி அமைப்பாக இருக்குது. ஆனால் இது பார்த்திங்கன்னா இதோட பேர் வந்து அரிஸ்டோலோச்சியா ஜிகாண்டியா பைப் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பெரிய ஒரு வரலாறே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது பிரிட்டிஷர்ஸோட பைப்போட ஷேப்பில் இருக்கிறதுனால இந்த செடிக்கு அந்த மாதிரியான ஒரு பேர் வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா பழங்காலத்து நம்ம பயன்படுத்தின பொருட்கள்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் இருக்கிற அந்த காலத்து இது ஒரு ஜிம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் கேட்டிங்கன்னா ஆண்களுக்காக இருக்கட்டும் பெண்களுக்காக இருக்கட்டும் அந்த காலத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா கையால் நிறைய வேலைகள் செஞ்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட அம்மி, உரல், உலக்கை, அந்த மாதிரி இயந்திரக்கல், இந்த மாதிரி நிறைய நம்ம இன்னும் நம்ம பார்க்காத விஷயங்கள் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் பிள்ளைங்களுக்கு நிறையா பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அங்கே ஒரு வியூவுக்கு வச்சுருந்தாங்க, ஷோகேஸ் வியூ மாதிரி. இங்கேயும் நிறையா ஸ்டாச்சூஸ் மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வந்து நிறையா ஸ்டில் ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுக்கிறது இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தாழிகள் மாதிரி, அப்புறம் இந்த உரின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த காலத்தில் தொங்க விட்டு வெண்ணெய் கடைவாங்க, அந்த வெண்ணெயில் பொருட்கள்லாம் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரியான உரி, தாழி மாடல், பானைகள் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. போனவங்க எல்லாருமே ஒரு ஒரு ஸ்டில் கொடுத்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது இங்கேருந்து ஒரு ஒரு விஷயமா நம்ம மூவ் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எடுக்குது தான். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு குளம் அமைப்பில் இருக்கும். அங்கே முதலை பண்ணை மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் முதலை கிடையாது, அந்த ஸ்டாச்சூஸ் தான் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது அந்த இடங்கள்லாம் சுற்றி பார்த்தோம். அடுத்தது வந்து பெரியவர்கள் சிறியவர்கள் விளையாடக்கூடிய சில ride, rope ride, rope cycle அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இதில் நிறையா பேர் ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக ஆர்வமாக கலந்துக்கிட்டு மேலே அந்த சைக்கிளிங்லாம் பண்ணாங்க பாருங்கள். வெயில் அவ்வளோ இருந்தாலும் அந்த ரோப் சைக்கிள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவங்க எல்லாரும் ஜாலியாக அந்த ரைடு போயிருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே அருமையாக இருந்துச்சு அந்த ரைடு. இந்த ரோப் ரைடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த சைக்கிள் ரைடு இல்லாமல் அடுத்தது ரோப்பு, அப்படியே ரோப்பில் தொங்கிக்கிட்டே போகிற மாதிரியான ரைடுலாம் இருந்துச்சு. அதையும் வந்து பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த சம்மரில் நம்ம எப்படி வந்து டூர் போய்க்கிறோமோ அந்த மூடை வந்து கொஞ்சம் கூட கம்மியாகாத அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பார்க்குறதுக்கே அருமையாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் அவங்க வந்து அவங்க கவலைகள்லாம் மறந்து அந்த இடத்துல என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அதுதான் வந்து ஹைலைட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சுற்றி கார்டனில் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஆனால் இந்த சீசன் பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து அதிகமாக நான் பார்த்த விஷயம் வந்து இந்த பலாப்பழம் தாங்க. அது எங்கே திரும்பினாலும் பலா மரத்தில் பலாப்பழங்கள் காய்த்து தொங்குகிறது அப்படி சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆக்சுவலாக இது ரொம்பவே நல்லதுங்க. இதுலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இது ரொம்ப சூடு, இல்லை ரொம்ப குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, அவங்கவுங்க வெதருக்கு ஏற்பட்ட மாதிரி தான் அந்த பழங்கள் இருக்கும். இதை நம்பி நம்ம சாப்பிடலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாலைக்கண் நோயெல்லாம் வராது இந்த பலாப்பழத்தினால. அடுத்தது மாரடைப்பு, ஆஸ்மா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுதலை பெறலாம்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கே பார்க்கில் வந்து இந்த ஆஸ்ட்ரிச் மாதிரி நெருப்பு கோழி மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் சில பேர்லாம் பாருங்கள், நிழல் இல்லாததுனால எங்கே மரங்கள் கிட்ட நிழல் இருக்குதோ அந்த இடத்துல உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு கதை பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு எப்பொழுதும் வந்து நிழல் வந்து எப்போ தெரியும், வெயில் இருக்கும் போது தான் நிழலோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்தது இந்த வாட்டர் ரைடெல்லாம் நிறையா இருந்துச்சு. குழந்தைங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பெடலிங் போடுறது, போட்டிங் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே இருந்துச்சு. எல்லாமே சுற்றி பார்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னும் நான் சில இடங்கள் போய் பார்க்கல. அப்புறம் இந்த கூண்டில் வந்து மணிப்புறா, மாடப்புறா இதெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அருமையாக இருந்துச்சு இந்த புறாக்கள். இருந்தாலும் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால பறவைகளும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. அடுத்தது நடுவில் நடுவில் இந்த மாதிரி அனிமல்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொன்னா பாருங்கள், இங்கே யானை வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து இந்த வாட்டர் ஆப்பிள், இது ரொம்பவே ஃபேமஸாக இருக்குதுங்க அந்த இடத்துல. எங்கே திரும்பினாலும் அந்த கார்டனில் வாட்டர் ஆப்பிள் வந்து நிறையா காய்த்து பழங்கள் வந்து கீழே விழுந்து கிடக்குது, அப்புறம் காய்ச்சி குலுங்குது அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ரொம்ப நல்ல ஃபுட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃப்ரூட்டு ஆக்சுவலாக இதை நம்ம இந்த வெயிலுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கார்டனில் தான் நான் பார்த்தேங்க, இந்த ஷாம்பு பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஜிஞ்சர், இஞ்சி வகையை சேர்ந்த ஒரு பிளான்ட்டு. இதுலேருந்தும் ஷாம்பு எடுத்து யூஸ் பண்ணுவாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த ஒரு ட்ரிப்பு வந்து மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு புது விதமான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Tata, bye bye.